இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. எல்லாம் வல்ல முழுமுதற் கடவுளாம் விநாயகப் பெருமானுடைய திருவடிகளை பற்றி வணங்குகின்றோம். வள்ளிபுரம் பத்தினி தெய்வமாக விளங்கக்கூடிய நல்லாயி அம்மாளுடைய திருவடியையும் பற்றி வணங்குகின்றோம். எங்கம்மா மகராசி எல்லாம் உன் கைராசி, அருள் மாறி தர வேண்டும் கருமாரி மகமாயி. எங்கம்மா மகராசி எல்லாம் உன் கைராசி, அருள் மாறி தர வேண்டும் கருமாரி நல்ல தாயி. எங்கம்மா மகராசி எல்லாம் உன் கைராசி, அருள்மாறி தர வேண்டும் கருமாரி நல்ல தாயி. எங்கம்மா மகராசி எல்லாம் உன் கைராசி, அருள்மாறி தர வேண்டும் கருமாரி நல்ல தாயி. மஞ்சளுக்கு உரியவளே மண்ணாலும் உமையவளே, மஞ்சளுக்கு உரியவளே மண்ணாலும் உமையவளே, மங்கையரின் குங்குமத்திலே என்றும் கூடி கொண்டு வாழ்பவளே. மஞ்சளுக்கு உரியவளே மண்ணாலும் உமையவளே, மங்கையரின் குங்குமத்திலே என்றும் குடிகொண்டு வாழ்பவளே. நம்பிக்கை கொண்டார்க்கு துணையாக வருபவளே, நம்பிக்கை கொண்டார்க்கு துணையாக வருபவளே. எங்கம்மா மகராசி எல்லாம் உன் கைராசி, அருள் மாறி தர வேண்டும் கருமாயி நல்ல தாயி. எங்கம்மா மகராசி எல்லாம் உன் கைராசி, அருள் மாறி தர வேண்டும் கருமாரி நல்ல தாயி, நல்ல தாயி, நல்ல தாயி.
மண்ணெல்லாம் திருநீரு அம்மா உன் வாசலிலே, மண்ணெல்லாம் திருநீரு அம்மா உன் வாசலிலே, மாறி வரும் உலகத்திலே நீ மாறாத மாரியம்மா. மண்ணெல்லாம் திருநீரு அம்மா உன் வாசலிலே, மாறி வரும் உலகத்திலே நீ மாறாத மாரியம்மா. வெள்ளை மனம் உன்னுடைய கோவில், வெள்ளை மனம் உன்னுடைய கோவில், வேப்பமரம் உன்னுடைய வாசல். வெள்ளை மனம் உன்னுடைய கோயில், வேப்பமரம் உன்னுடைய வாசல். உன்னுடைய பிள்ளைகள் நாங்கள், உன்னுடைய பிள்ளைகள் நாங்கள். எங்கம்மா மகராசி எல்லாம் உன் கைராசி, அருள்மாறி தர வேண்டும் கருமாரி மகமாயி. எங்கம்மா மகராசி எல்லாம் உன் கைராசி, அருள்மாறி தர வேண்டும் நல்ல தாயி, நல்ல தாயி, நல்ல தாயி, எங்கள் நல்ல தாயி. அப்படிப்பட்ட ஆத்தாளை வணங்கி இங்கே அருமையான ஒரு தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள். வெற்றிகரமான குடும்ப வாழ்க்கைக்கு மிகவும் தேவையானது பெற்றோர்கள் நிச்சயித்த திருமணமா, பிள்ளைகள் ஏற்படுத்தி கொள்ளும் திருமணமா? இப்படி ஒரு தலைப்பு. பெற்றவர்களெல்லாம் பார்த்து வைத்து செய்யக்கூடிய திருமணம் நல்ல வெற்றிகரமான குடும்ப வாழ்க்கையை அமைக்குமா, இல்லை பிள்ளைகளெல்லாம் பார்த்து காதல் என்ற ஒன்றை ஏற்படுத்தி கொண்டு திருமணம் செய்தால் வெற்றிகரமான வாழ்க்கையை அமைக்குமா என்பதுதான் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு. இன்றைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மிக அருமையான தலைப்பை இங்கே கொடுத்திருக்கின்றார்கள். நல்ல ஒரு தலைப்பு. இங்கே அறிஞர் பெருமக்கள் எல்லாம் பேசுவதற்காக வந்திருக்கிறார்கள். இன்னும் 2 பேர் உடைமாற்றி கொண்டிருக்கிறார்கள், வந்து விடுவார்கள் மேடைக்கு. இன்றைக்கெல்லாம் பார்க்கிற பொழுது பெற்றவர்களையெல்லாம் குழந்தைகள் மதிக்கிறார்களா என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது.